தாயே, முதிராத மொழியாலே முத்தமிழை நான் பேச முன்னின்று காப்பாய் நீயே. நற்றாயே தமிழ்த்தாயே என் நாவில் வந்து நடம் புரிவாய் நீயே. எங்கேனும் பிழை இருந்தால் நீ பொறுப்பாய் இங்கு தாயே. தமிழுக்கும் தமிழர்களுக்கும் என் சிரம் தாழ்ந்த வணக்கங்களை அன்போடு தெரிவித்து,
ஆஹா, சிறப்பியா.
எனக்கு தெரிந்து வண்ணங்களில் மட்டும் ஒற்றுமையாக இல்லாமல் வண்ணங்களில் மட்டும் ஒற்றுமையாக இல்லாமல் எண்ணங்களிலும் ஒற்றுமையாக இருந்து ஒரு மன்றம் செயல்படுகிறது என்றால் நம் இளைய நிலா நற்பணி மன்றம் என்று சொல்லுகிற அளவுக்கு வெள்ளி விழா கடந்து பொன் விழா கடந்து இன்னும் நூற்றாண்டு விழாவை நோக்கி இந்த மன்றம் நான் நடை போடுவதற்கு ஒரு நல்ல கைதட்டல் கொடுக்கல. எல்லாருடைய வாழ்த்து ஒலிகள் தான் அவர்களுக்கான ஊக்கமாக இருக்கணும். உண்மையிலுமே அந்த இளைஞர் பட்டாளம் மட்டுமல்ல, முதியோர்களும் இணைந்து ஆற்றுப்படுத்துகிற இந்த ஊருக்கும் இந்த மண்ணுக்கும் இந்த மக்களுக்கும் கோடி நன்றிகளை உங்கள் பாதங்களில் பதிவு செய்து கொண்டு நல்ல கைதட்டல, எல்லாரும் நல்ல கைதட்டுங்க.
பாத்தியா, இளைய நிலா நற்பணி மன்றம்.
ஆமாண்ணே.
எங்க ஊர்ல நாங்க ஒண்ணு வச்சிருக்கோம், Multiple boys club.
என்னண்ணே?
போன வருஷம்
மல்டி மல்டிபிள் பாய்ஸ் கிளப்பா?
கிளப்.
அது என்னண்ணே?
அது வித்தியாசமா உள்ளது.
ஆ
நல்ல காசெல்லாம் வசூல் பண்ணுவோம், எந்த போட்டியும் நடத்த மாட்டோம்.
ஆ ஏன்?
காசு போயிரும்ல.
ஓ
எல்லாருக்கும் எல்லா பசு பணமும் வசூல் பண்ணி மொத்தம் முப்பத்தஞ்சு பேர் உறுப்பினர். செல்போன் பரிசு நாங்களே கொடுத்துக்குருவோம் எங்களுக்குள்ளே.
ஆ உங்களுக்குள்ள
டிஷர்ட்டு இதே மாதிரி தான் நாங்கள் ஊதா கலர் டிஷர்ட்டு எல்லாருக்கும் வாங்கி கொடுத்தோம்.
ஆ ஓ
லைனில் நின்று செல்லு வாங்கடான்னு சொன்னேன்.
ம்
ஒருத்தன் நூற்றம்பது ரூபாய்க்கு ஊதா கலர் டிஷர்ட்டை வாங்கி போட்டு செல்லை ஒன்று வாங்கிட்டு போயிட்டாய்யா. ஒருத்தனுக்கு பத்தாமல் இருக்குது. யாருன்னு கேட்டால் தலைவருக்கு பத்தலை. அப்படிலாம் இல்லாமல் அவ்வளவு செலவு பண்ணி இந்த விழாவை கொண்டாடுற பாருங்க. இந்த மக்கள் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய அந்த முக மலர்ச்சி தான் இந்த இளைய நிலா நற்பணி மன்றத்தினுடைய வெற்றி.
என்ன நீங்கள் சொன்ன மாதிரி போட்டிகளில் வெற்றி பெற்ற குழந்தைகளுக்கு பெரியவங்களுக்கெல்லாம் பரிசு கொடுக்குறாங்க. அதை விட இங்கே பின்னாடி பாருங்க, சாதாரண தரமற்ற குடிநீராக இருந்தாலும் கூட பள்ளி குழந்தைகளுக்கு தூய்மையான குடிநீர் கிடைச்சா அவங்க நல்லா இருப்பாங்களேங்கிற எண்ணத்தோட கைதட்டல் கொடுங்க சார். யார் நினைப்பாங்க?
ஆஹா,
ஒரு அரசாங்கம் செய்ய வேண்டிய வேலையை ஒரு கிராமத்தில் இருக்கிற நற்பணி மன்றம் சாதித்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் பத்தாது, கைதட்டு பத்தாது சார். அதுதான் ஊக்கம் அவங்களுக்கு தர்றது.
அப்ப இதுல சுடு தண்ணியும் வரும், பச்சை தண்ணியும் வரும்.
நல்ல தண்ணி வரும்னே, முதல் விஷயம் அதுதான். நல்லா தண்ணி வரும். இன்னும் சொல்லட்டுமா? அன்னை தெரசாதான் சொல்லுவாங்க, தேவைக்காக நீளுகிற கைகளை விட சேவைக்காக நீளுகிற கைகளுக்குத்தான் இறைவன் அருள்பாலிப்பான் அப்படின்னு. அந்த சேவை கரங்களாக இருக்கிற இந்த அற்புதமான சகோதரர்களுக்கு மீண்டும் மீண்டும் வணக்கங்களை சொல்லி, ஆமாண்ணே,
எப்படி சிறப்பா சொல்றீங்க. அந்த ரெண்டு வாட்டர் பியூரிஃபையரு வாங்கி கொடுத்துருக்காங்கன்னு உங்களுக்கு அந்த உயர்வான எண்ணம் இருக்கு.
ஆமா, ஆ உண்மைண்ணே.
இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க, நம்ம பக்கம்தான் வச்சிருக்கா, ஒன்று உனக்கு ஒன்று எனக்குன்னு.
ம்
இவ்வளோ பெரிய சீட்டிங் குரூப்பை கூட்டி வந்து வச்சுக்கிட்டு அது பாரு, என் என் மகன் அதை கேட்காது, ஏன் தூக்கிட்டு போக முடியாது.
ஆ என்ன தூக்கிட்டு போட்டு ம்
இவன் கேட்பான், ஏன்னா அலேக்கா தூக்கி மலேக்கா தூக்கிட்டு போயிடுவான்.
வளையக்க தூக்கி. உன்ன நடுவர் அவர்களே, இவ்வளவு ஒரு அரை மணி நேரத்துக்கு மேல தம்பி பேசினான்ல, நாற்பத்தி ரெண்டே கால் நிமிஷம் பேசினான்லனே, உங்களுடைய பெருமையை ஒரு வார்த்தை நம்முடைய காசிபாளைய மண்ணுல பேசினானா?
நாற்பத்தி ரெண்டே கால் நிமிஷம் சொல்லலையே, இல்லையே,
ஒரு வார்த்தை சொல்லணும் இல்ல? தேவகோட்டை மகாராஜன்னா யாரு?
யாரு
ஊருக்குள்ள அவருக்கு என்ன பேரு சொல்லணுமா இல்லையா?
சொல்லணும்ல, இல்லையே, இல்லையா, சொல்ல மாட்டான்.
சொல்லணுமா இல்லையா? சொன்னானா? சொல்லல. இல்ல. உங்க தம்பி நான், நீங்க அனுமதி கொடுத்தீங்கன்னா நம்ம காசிபாளைய மண்ணுல உங்களுடைய பெருமையை தேவகோட்டை மகாராஜன்னா யாரு? ஊருக்குள்ள அவருக்கு என்ன பேரு?
என்னைய பத்தி பேசுறதுக்கு அனுமதியா கேட்கணும்?
உங்களைய பத்தி பேசுறதுக்கு உங்ககிட்ட அனுமதி வாங்கிட்டே சொல்றேன்னு
என்னைய கேட்காம என்னென்ன பத்தி என்னென்னமோ சொல்றானுரா.
சார். நான் இங்க மண்ணுல, நம்ம காசிபாளைய மண்ணுல இருக்கிற எல்லாருக்கும் சொல்றேன், நடுவர் அண்ணே உங்களுக்கும் சொல்றேன்.
என்னைய பத்தி ஏன்ட்ட அனுமதி கேட்காம காசி முதல் சிவகாசி வரைக்கும் அனுமதி இல்லாம சொல்றாங்க.
நடுவர் அவர்களே, சிவகாசி எப்பவுமே அனுமதி வாங்கவே வாங்காது. நான் கேட்கிறேன், ஒரே ஒரு வார்த்தை சொல்றேன், நம்ம காசிபாளைய மண்ணுக்கும் சொல்றேன், உங்களுக்கும் சொல்றேன்.
என்ன?
என்ன தெரியுங்களா? உங்களை பத்தி ஏதோ குறை சொல்லுவாங்கங்கிறீங்க.
ஆமா,
நான் சொல்றேன் சார், இது உண்மை. நான் மட்டும் கைதட்டுங்க. குறைக்காத நாயும் இல்லை, குறை சொல்லாத வாயும் இல்லை. நீங்க எது செஞ்சாலும் குறை சொல்றதுக்கு அவர் ஒருத்தர் இருப்பாங்க. இன்னொன்னு சொல்ற நடுவர் அவர்களே, குறை சொல்லுகிற வாயை ஒரு செங்கக்கல்ல வச்சு அடைச்சிங்கன்னா கூட இந்த செங்கல் இன்னும் கொஞ்சம் வெந்திருக்கலாம்னு அது ஒரு குறை சொல்லதான் செய்யும்.
கண்டிப்பா அது உண்மை. இந்த இப்ப
அதனால நீங்க குறைகளை பத்தி நினைக்காதீங்க.
இப்ப கோல போட்டிக்கு பரிசு கொடுத்தாங்கல்ல, நாளை காலையில சொல்லுவாங்க, இதை விட அது நல்லா இருந்துச்சு, இதுக்கு கொடுத்ததுக்கு அதுக்கு கொடுத்துருக்கலாம், குழப்பத்தை உண்டி உண்டு போயிடுவான்.
ஆ நடுவர் அவர்களே, ஆனா எத்தனையோ பரிசு எத்தனையோ தட்டு கொடுக்குறீங்க.
நாட்டில் நிறைய பேர் இருக்கான்.
உண்மையிலுமே எங்களுக்கு கைதட்டல் கொடுக்க வேண்டிய விட இந்த தை திருநாளில் முதல் கை தட்டு யாருக்கு தெரியுங்களா? நம் தட்டில் உணவை கொண்டு வருகிற உழவர்களுக்காக ஒரு கைத்தட்டை நாம் எல்லோரும் கொடுப்போம்.
ஆஹா,
அவங்க இல்லைன்னா ஏது சார் வாழ்க்கை? அவங்க இல்லைன்னா ஏது வாழ்க்கை? குறைஞ்சிருச்சு தலைவா.
ஆ
அவங்க இல்லைன்னா ஏது வாழ்க்கை நமக்கு? யோசிச்சு பாருங்க. நல்லா சொன்னார்லண்ணே, நிறைய வந்து சொன்னாங்க, அந்த காலம்தான் அந்த காலம்தான் அந்த காலம்தான் அந்த காலம்தான் சொல்லிட்டு போனையே, வெத்தலைய உள்ள வை, அறக்கவுளி வெத்தலை காணாம போச்சு.
ஆ ஆ இந்தா அது மெட்ராஸுக்கு வாங்கி வச்சிருக்கான்.
பார்சலானே.
ஆ
நான் கேட்கிறேன், நல்லா சொன்னீங்களே, உங்க பெருமையை சொல்லிட்டே வரேன் நடுவர் அவர்களே. தம்பி இங்க நல்லா கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. விஜய் டிவியில கலக்க போவது யாருன்னு ஒரு நிகழ்ச்சி வருதா? ஒரு காலத்துல சன் டிவியில அசத்த போவது யாருன்னு ஒரு நிகழ்ச்சி வந்தது, பார்த்திருப்பீங்க.
ஆ
நகைச்சுவை நிகழ்ச்சி. அந்த நகைச்சுவை நிகழ்ச்சியில யார் யாரோ நகைச்சுவை சொல்ற மாதிரி காட்டுறாங்க இல்லைங்களா? அப்படி யார் யாரோ சொல்லுகிற நகைச்சுவைக்கெல்லாம் சொந்தக்காரர், கிரியேட்டர், ஸ்கிரிப்ட் ரைட்டர் யாருன்னு கேட்டா எங்கள் அன்பு அண்ணன் தேவகோட்டை மேடை கலைவாணர் மகாராஜன் அண்ணன் சொன்னா பாருங்கண்ணே கைதட்டல்.
உண்மையிலே நான் டிவியில் நகைச்சுவை எழுதி கொடுக்குறதுக்கு ஒரு நகைச்சுவைக்கு எனக்கு ஐநூறுரூவா கொடுப்பாங்க.
ஆ ஏத்துங்க ஏத்துங்க மானிட்டர்.
அதை அவங்க டிவியில் பேசி ஐம்பதாயிரம் ரூபா சம்பாரிச்சிட்டு போயிடுறாங்க.
சரி
நான் என்ன பைதிக்கிட்டு ஊர் ஊரா பஸ்ஸில் தான் சுற்றிக்கிட்டு திரிறேன்.
அண்ணே, அவங்கெல்லாம் உங்களை விட உயர்ந்துட்டாங்க, நீங்க இன்னும் எளிமையாவே இருக்கேங்கிறீங்க.
ஆமாம்.
இதுக்கும் நான் சொல்றேன், உணர்ந்தவங்க கைதட்டுங்க. புத்தர் சாதாரணமா உட்கார்ந்துருந்தாருண்ணே தரையில.
ஆ
அந்த வழியா போன ஒருத்தன் கேட்டான், சாமி நீங்க எவ்வளோ பெரிய ஆளு, நீங்கள போய் சாதாரண ஆளு தரையில உட்காரலாமா சா அப்படின்னு கேட்டப்ப புத்தர் சிரித்து கொண்டே அவர்கிட்ட சொன்னாராம், தரையில் அமர்ந்திருப்பவன் ஒருபோதும் தவறி விழுவதற்கு வாய்ப்பே இல்லைன்னாராம்.
ஆஹா.
நீங்க எவ்வளவு உயரத்துக்கு போனாலும் எளிமையா இருக்கிறீங்க பாருங்க. இன்னைக்கும் அது நம்ம வீட்டை விட்டு வெளியில வந்தோம் சாப்பிட்டுட்டு சகோதரர் வீட்டில இருந்து அப்படி வெளியில வரும்போது கொஞ்சம் சரியா நடக்க முடியாத ஒரு ஐயான்னு நினைக்கிறேன்.
ஆ ஆ
ஆனா தம்பி மகாராஜன் வாங்க ஒரே நிமிஷம் உங்களோட சேர்ந்து ஒரு போட்டோ எடுத்துக்கிறேன்னாரு. இரவுகளில் தூக்கம் வராத போதெல்லாம் உங்கள் பேச்சை கேட்டுத்தான் மகிழ்வோடு நான் தூங்க போகிறேன்னு காசிபாளையத்துல ஒரு மனுஷன் சொல்றாரு அப்படின்னா கைதட்டுங்க சார். அத்தனை பேருடைய தூக்கத்திற்கு நீங்கள் காரணமா இருக்கீங்கன்னா வாழ்க்கையில பெரிய மகிழ்ச்சி என்ன தெரியுங்களா?
ஆ
நம்ம இளையநிலா உட்பட எல்லாருக்கும் சொல்றேன், உலகத்திலேயே பெரிய மகிழ்ச்சி நாம சந்தோஷப்படுறது இல்லைங்க, எல்லோரையும் சந்தோஷப்பட வைக்கிறது தான் இந்த உலகத்திலேயே பெரிய மகிழ்ச்சி.
அதுதானே சிறப்பு.
அது அந்த காலத்துல இருக்கா இந்த காலத்துல இருக்கா?
இந்த காலத்துல இருக்கு.
இந்த காலத்துல தானே இத்தனை பேர் சேர்ந்து செஞ்சாங்க.
என்ன அந்த காலத்துல என்ன பத்து மாடு வச்சிருந்தான், பத்து வருஷம் கழிச்சு அது இருபது மாடு ஆச்சு.
அவ்வளவுதான்.
செனை பிடிக்கிறதுல உறுதியா இருந்தான்.
அதுதான் நீங்க யோசிச்சு பாருங்க.
ஆ
மஞ்சுநாதன் எத்தனை மாடுன்னு வச்சிருக்காப்புல?
மொத்தம் பதினாறு மாடு.
நீங்க எத்தனை மணி வரைக்கும் பட்டிமன்றம் பேசுவான்?
நான் எத்தனை மணிக்கு பட்டிமன்றம் பேசினாலும் அவன் ஒரு மணிக்கெல்லாம் கிளம்பி போயிடுவான்.
என்ன காரணம்னு நம்ம காசிபாளைய மண்ணுக்கு சொல்லுங்கண்ணே,
அவங்க சொந்தக்காரங்க இருக்க ஊர்ல சொல்லாம என்ன பண்றது?
சொல்லுங்க.
நேத்து இப்படித்தான் நம்மளுக்கு எங்க பட்டி பட்டிமன்றம்
நேத்து நம்ம இங்க புளியம்பட்டி, புன்சை புளியம்பட்டி.
என்னது என்ன புளியம்பட்டி, புஞ்சை புளியம்பட்டியில பட்டிமன்றம். ஒரு மணிக்கெல்லாம் கிளம்பி போயிட்டான்.
ம்
மாப்பிள்ளை காலையிலே பால் கறந்துருக்கான். ஒரு நிமிஷம் இரு. என்ன
கும்பிடு குருசாமி என்னமோ குனிறானே,
அதை இங்கே தான் சொல்லணும்.
இங்க தானே சொல்லணும்.
மாப்பிள்ளை விடியக்காலம் நாலு மணிக்கு போய் பால் கறந்துருக்காரு. அரை மணி நேரமாக பாலே வரல.
ம்
என்னன்னு லைட்டை போட்டு பார்த்துருக்கான். மாப்பிள்ளை பசுமாடை விட்டுட்டு காளமாட்டில் போய் இழுத்துக்கிட்டு இருந்திருக்கான். இப்போ மாடு ஈரோடு ஆஸ்பத்திரியில் இருக்கு, மாப்பிள்ளை இங்கே இருக்கான். இப்போ தகவல் வந்திருக்கு, மாடு கொஞ்சம் சீரியஸாக அந்த இதுவை இழுத்துருக்கான்.
என்னண்ணே நடுவர் அவர்களே, ஆனா உண்மையிலுமே காசிபாளையத்துல ஆண் ரசிகர்களை விட பெண் ரசிகர்களுக்கு எல்லாரும் ஒரு கைதட்டல் கொடுங்க. உண்மையிலுமே அவ்வளவு உற்சாகமா உட்கார்ந்துருக்காங்க பாருங்க. நம்ம என்னமோ இந்திய தலைநகர்ல இருந்து பேசுற மாதிரி இருக்கு.
ஆஹா,
இந்த பக்கம் ஒரு பக்கம், அந்த பக்கம் ஒரு பக்கம். இங்க பாருங்க, நடுவுல பாருங்க, கைதட்டுங்க சார். இது மாதிரி தமிழ் கேட்கிற தைத்திருநாள்ல தமிழ் கேட்கிற ஒரு மேடை சத்தியமா இதெல்லாம் ஒரு
இப்படி ஒரு அமைப்பு நம்மளுக்கு அமையணியா. தை முதல் நாள்ல இப்படி ஒரு அமைப்போட உட்கார்ந்துருக்கேன் பாரு,
நிச்சயமான. நான் சொல்ற ஒரே ஒரு விஷயம் என்ன தெரியுங்களா? பெண்கள் எங்க நல்லா ரசிக்கிறாங்களோ அந்த நிகழ்ச்சி ஜெயிக்கும் தானே.
அது உண்மை.
ஆனா போன வாரம் பட்டுக்கோட்டைக்கு கூப்பிட்டீங்கல்ல, அந்த பெருமையை சொல்லணும்னே.
நீ கேட்டாங்களாடா?
நீங்க கேட்கலினாலும் நான் சொல்லுவேன்னே, ஸ்கிரிப்ட்ல இருக்கு.
நடுவர் அவர்கள் என்ன தெரியுங்களா, அறுபது ஜோக்கு போன வாரங்க பட்டுக்கோட்டை பக்கத்துல ஒரு நிகழ்ச்சி, அறுபது ஜோக்கு சொன்னாரு. அந்த ஊர்ல ஒரு ஆள் சிரிக்கல.
இங்க கேட்டாங்களாடா அதை, இதாடா விளம்பரம் காலி பண்றதுடா.
ஒரு விளம்பரம். இப்ப அறுபத்தி ஓராவதா ஒரு ஜோக்கு சொன்னாரு பாருங்க. பெண்கள் கூட்டத்திலிருந்து ஒரு நாலு பெண்கள் ஹஹஹானாங்க. ஒரு வயசான பாட்டியம்மா எந்திரிச்சு எங்க அண்ணனை ஒரு பார்வை, சிரிச்ச பெண்களை ஒரு பார்வை பார்த்து ஒரே வார்த்தை தான் சொல்லிச்சு, படிச்ச தம்பி தேவகோட்டையிலிருந்து வந்து பேசுது, உங்களுக்கு எல்லாம் என்னடி சிரிப்பு வேண்டி கிடக்குன்னு.
பத்த கிழவி தான் என் ஜோலியை முடிச்சான்.
ம் ம்
கடைசியில் அந்த கிழவி எங்கே வா வான்னு கூட்டியாந்து என் பக்கத்திலே உட்கார வச்சு ஒரு சீப்பு ரஸ்தாளி வாழைப்பழம் வச்சுருந்தாங்க விழா கமிட்டி.
ம் ம் ம்
அது வாயை திறந்தாலே உரிச்சு உள்ளே வச்சுருவேன். மொத்தம் பதினாறு பழம் சாப்பிட்ருக்கு. காலையில் ஃபோன் பண்ணேன், பட்டிமன்றம் எப்படி போச்சுன்னு. நல்லா போகுது அப்படின்னுச்சு.
ஆஹா.
வாழ்க்கை அவ்வளோ சிக்கலில் இருக்கு.
நே, அந்த காலத்திற்கும் இந்த காலத்திற்கும் என்ன வேறுபாடு தெரியுங்களா?
என்ன
நிறைய குழந்தைங்க உட்கார்ந்துருக்காங்க, இவங்களை வச்சே நான் சொல்றேன் நடுவர் அவர்களே, ஏதாவது வாழ்க்கையில தோல்வின்னு வைங்களேன், ஏதாவது வாழ்க்கையில தோல்வினா உடனடியா அவங்க காலத்துல என்ன பண்ணாங்க? வயல்வெளி காலத்துல மருந்தை குடிச்சு செத்தான், மரத்துல தொங்குனான், இல்லையா?
என்ன செத்தான், நாண்டுகிட்டு நின்றான்.
ஆனா இந்த காலத்துல யாரும் தற்கொலை பண்ணிக்கிறது இல்லைங்க. துணிஞ்சு வாழ்ந்து காட்டணும்டான்னு வாழ்ந்து காட்டுறான் பாத்தீங்களா? கைதட்டுங்க சார். என் உலகத்திலேயே பெரிய சாதனை என்ன தெரியுங்களா? அசிங்கப்பட்ட இடத்திலேயே மறுபடியும் சாதனை பண்ணி காட்டுறதை விட உலகத்துல பெரிய விஷயம் எதுவும் அது இருக்கண்ணே?
உண்மையா?
நான் கேட்கிறேன், இவங்க காலத்துல காதல்ல தோத்தா என்ன பண்ணுவான்?
காதல சுத்தா தாடியை வளர்த்துக்கிட்டு ஒரு நாயை பிடிச்சிக்கிட்டே திரிவான்.
யோசிச்சு பாருங்க.
அதுவும் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த நாயும் பொட்ட நாயாக தான் இருக்கும்.
ம் ஏன்
ஏன் இந்த நாய் தான் போயிடுச்சு, இந்த நாயாவது போகாமல் இருக்கட்டுமேனு கயிறை பிடிச்சி இழுத்துக்கிட்டே திரிவான்.
நான் கேட்கிறேன் நடுவர் அவர்களே, இத்தனை குழந்தைங்க உட்கார்ந்துருக்காங்கல்ல, என்ன நம்பிக்கையில? மகாராஜன் பட்டிமன்றம்னா சிரிப்பும் இருக்கும் சிந்தனையும் இருக்கும் என்கிற நம்பிக்கையில் தானே இவங்க அத்தனை பேர் உட்கார்ந்துருக்காங்க. நான் கேட்கிறேன் ஒரே ஒரு வார்த்தைனே, குழந்தைங்க தயவு செய்து இங்க இருக்கிற பெத்தவங்க என்ன ஆசிரியர்னு அறிமுகப்படுத்துனீங்க, அந்த ஒரே காரணத்துக்காகவே முதல் செய்தியாவே இதை வைக்கிறேனே.
ஆமா.
தயவு செய்து உங்கள் குழந்தைகள் மதிப்பெண் குறைந்தால் அவர்களை திட்டாதீர்கள்.
ஆஹா,
மதிப்பெண் குறைந்தால் திட்டாதீர்கள், கவலையே படாதீங்க. நான் இன்னைக்கு சொல்றேன் அண்ணே,
சரி, பயல ஊரா அந்த கை நல்லா கைதட்டான்.
நம்ம வாத்தியாரா அப்படிங்கிறான் இப்பதான்.
நம்ம ஆள்றா அவரு.
அண்ணே அண்ணே
தம்பி, இவர் ஊருக்கு ஊரா தான் அப்படி சொல்லுவாரு, இவர் பள்ளிக்கூடத்துல போட்டு வெதுப்பாரு, பாத்துக்க.
அண்ணே உங்களுக்கு நூறு தொண்ணூறு வாங்குற பிள்ளைகளை பிடிக்குமா, நாற்பது ஐம்பதுன்னு வாங்குற பிள்ளைகளை பிடிக்குமா?
எனக்கு நூறு தொண்ணூறு வாங்குற டீச்சர் தான்.
சார் எனக்கு உண்மையா நான் சொல்றேன், மேடைக்காக சொல்லல, முப்பத்தஞ்சு நாற்பது ஐம்பதுன்னு வாங்குறவனை தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஏன்
எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன் தெரியுங்களா? இந்த நூறு தொண்ணூறு வாங்குற ஆளு நல்லா படிக்கிறான், நான் இல்லைன்னு சொல்லல, நல்லா படிச்சு நல்ல காலேஜுக்கு போய் அங்கேயும் நல்லா படிச்சு வெளிநாடுகள்ல போய் டாலர்களில் சம்பாதிக்கிறான். ஆனா அந்த ஐம்பது அறுபதுன்னு வாங்குற சராசரி பிள்ளைகள் தான் சாகிற வரை இந்திய மண்ணுக்காகவே சம்பாதித்துக் கொண்டிருக்கிறார்கள்னா சராசரிகளால் தான் இந்த தேசம் வாழ்ந்து கொண்டிருக்கு.
எவ்வளவு கைதட்டு வருது பாத்தியா?
அவ்வளவு சராசரி நாங்க வச்சிருக்கோம்.
நான் கேட்கிறேன் சார், வரட்டு சார், குழந்தைங்க வரட்டு சார்.
ஐம்பது அறுபது தாண்டல பூரா.
நான் கேட்கிறேன், நானெல்லாம் அந்த காலத்துல எப்படி படிச்சேன் தெரியுமான்னு பிள்ளைகிட்ட சொல்றீங்க வாய் கூசாம. நீ அந்த காலத்துல பள்ளிக்கூடத்துல போனியா?
இல்ல இல்ல, அந்த காலத்துல சொல்லுவாங்க, நாங்கெல்லாம் அந்த காலத்துல தெருவிளக்கிலே படிச்சோம்.
படிச்சோம்.
அப்புறம் பகல்ல ஊரா என்ன பண்ண
ஆ பசுமாடு மாதிரி.
பசுமாடு மேய்ச்சிருக்கேன்.
ம்
ஏ சொல்லுவாங்க பாருங்க, அந்த காலத்துல நாங்கெல்லாம் காசி வளையத்திலேருந்து கோபிக்கு நடந்தே போவோம்.
ம் நடந்தே போனோம்.
ஓ விதி நடந்து போனேன்.
விதி. ம் உண்மைனே.
இப்ப நடந்து போனா லூசு பையன் சொல்ல மாட்டாங்க. அந்த காலத்துல ஒரு பவுன் தங்கம் வெறும் முந்நூறு.
ம் முன்னூறு.
அப்புறம் என்ன எண்ணூறு பவுன் அப்ப வாங்கி வச்சேன்.
ஆ அப்
அப்ப விதி இல்லாம தான் இருந்தேன். என்னமா சொன்னேன், ஒரு ஏக்கர் அப்புறம் நாலாயிரத்தி ஐநூறு ரூபா.
ரோவா.
என்ன பத்து ஏக்கர் வாங்கி வச்சா அப்ப விதி இல்லாம தானே இருந்தேன்.
ம் ம்
இன்னைக்கு இருக்க வாழ்க்கைய பேசியா?
அத சொல்லுங்க, நான் கேட்கிறேன்.
இவன் வெத்தலை உடனே காம்பு வாங்கி தின்னுட்டு பேசாம இரு. இதுல வேற
ஒரே டீமா, ஒரே டீம்.
ஒரு ஆள் டீம். இவன் வெத்தலை உடம்பு காம்பை பிடிச்சி கொடுக்கும்போது அது சாப்பிட வேண்டியது.
ஆமா, நான் ஏமாமா நான் கேக்குறேங்க, குழந்தைகள் ஏன் தெரியுங்களா மதிப்பெண் மதிப்பெண்ணு நான் சொல்றேன்.
காம்பு கதை கட்டேன்னு சாப்பிடவே மாட்டேன்.
மதிப்பெண்ணை பெறுகிற குழந்தைகள் நல்ல குழந்தைகள் தான். அதை விட மதிப்பான எண்ணங்களோடு இருக்கிற குழந்தைகள் ரொம்ப ரொம்ப நல்ல குழந்தைகள்ங்க. நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு காலத்துல நீங்க என்ன சொன்னீங்க குழந்தைகள்கிட்ட?
சிறப்பியா சிறப்பியா.
நீ டாக்டர் ஆகணும். இன்னைக்கு சொல்றாங்க, நீ டாக்டர் ஆகணும், நீ கலெக்டர் ஆகணும், நீ இன்ஜினியர் ஆகணும், நீ வக்கீல் ஆகணும். பையன் சொல்றான் நான் ஒண்ணும் ஆக மாட்டேங்கிறான். ஏன்டா ஒண்ணும் ஆக மாட்டேன்? ஒரு மனுஷன் எப்படி இத்தனை பேர் ஆக முடியும்னு கேட்கறான்.
அதான உண்மை.
சார் நான் கேட்கிறேன், டாக்டர் ஆகணும், வக்கீல் ஆகணும், கலெக்டர் ஆகணும், எல்லாம் ஆகுங்க. ஆனா எந்த பெற்றோராவது சொன்னீங்களா அந்த காலத்துல, தங்கம் நீ முதல்ல நல்ல மனுஷன் ஆகணும்டான்னு யாரு சார் சொன்ன குடும்பத்துல? நான் கேட்கிறேன்.
எங்கே சொல்லி கொடுக்குறா?
ஆனா இந்த காலத்துல பெத்தவங்க மாறிட்டாங்கண்ணே.
உண்மையிலே தம்பி, நான்லாம் என் பையன் ஒருத்தன் இருக்கான் சார், பத்தாவது படிக்கிறான், டென்த்து படிக்கிறான்.
ஆ
ஒரு வருஷமா சொல்றேன், தம்பி நீ டாக்டர் ஆயிரு, காசு இருக்கு, தாத்தா சம்பாரித்த சொத்து இருக்கு, ஆஸ்பத்திரி கட்டணும், டாக்டர் ஆகுடா டாக்டர் ஆகுடான்னு சொல்லிக்கிட்டே இருக்கேன்.
ஆ சரி. ஆ ஆ சரி.
இன்னைக்கு பை தூக்கிட்டு கிளம்புனே கூப்பிட்டு சொன்னான், அப்பா தை பிறந்துருச்சு, நீ ஆஸ்பத்திரியை கட்டு அப்படின்னா.
ம்
நீ டாக்டர் ஆயிருவியாடான்னு கேட்குறேன்.
அவ்வளோ என்ன கான்பிடன்ஸ்.
நான் டாக்டர் ஆயிருவியாடான்னு கேட்குறேன். நான் டாக்டர் ஆகாட்டினாலும் டாக்டர் பண்ண தோது பண்ணி கல்யாணம் பண்ணிடுவோம், நீ ஆஸ்பத்திரியை கட்டுங்கிற ஐயா. என் பொண்டாட்டி சொல்கிறா, அப்பனுக்கு உள்ள தப்பாம பிறந்திருக்கான், அவனை மாதிரியே பிறந்தான்.
டாக்டர் மகனா இருந்தா என்ன, டாக்டர் மருமகளா இருந்தா என்ன, நம்மளுக்கு என்ன?
நம்மளுக்கு என்ன கட்ட வேண்டியது ஆஸ்பத்திரி.
நம்ம குடும்பத்துல ஒரு டாக்டர்
ஆஸ்பத்திரியை கட்டினோம்னா அந்த உமாநாத்து அங்கே வந்து படுத்து கிடக்க போறான். இதில் என்ன இருக்கு?
இருக்க போறாரு.
நம்மளுக்கு வருமானம் தானே, அவ்வளோதான்.
ஏத்தமா இறக்கமா உங்ககிட்ட தானே வந்தாங்கன்னு நான் கேட்கிறேன்.
ஏத்தமும் வரட்டும் இறக்கமும் வரட்டும், நம்மளுக்கு என்ன இருக்கு?
நான் கேட்கிறேன் நடுவர் அவர்களே, இப்ப நான் சொல்றேங்க, குழந்தைகளிடத்துல வெற்றிக்கும் தோல்விக்கும் என்ன வேறுபாடு தெரியுங்களா? வெற்றி என்பது நம்மை மகிழ்ச்சி அடைய வைக்கும், தோல்வி என்பதுதான் நம்மை சிந்தித்து வாழ வைக்கும்னு இந்த கால தலைமுறைகளுக்கு சொல்லுங்க. வெற்றி என்பது பெற்றுக்கொள்வது, தோல்வி என்பது கற்றுக்கொள்வதுன்னு சொல்லிக் கொடுக்கணும் நடுவர் அவர்களே. நான் இன்னைக்கு சொல்றேங்க அன்பிற்குரிய குழந்தைகளே, வாழ்க்கையில ஒரு காலத்துல இவங்களுக்கெல்லாம் நம்பிக்கை இல்லாம வாட்ஸ்அப் காலத்தை விட வயல்வெளி காலம் தான் நல்லதுன்னு பேசினாங்களே, அந்த வயல்வெளி காலத்துல தோத்து போய் தன்னம்பிக்கை இல்லாம செத்து போனவர்கள் எத்தனை பேர் தெரியுமானே?
நிறைய நிறைய.
ஆனா இன்னைக்கு சொல்றேங்க, குழந்தைகளுக்கு கண்ணதாசன் தான் சொன்னார், அந்த காலத்து கவிஞனா இருந்தாலும் சொன்னார். என்ன தெரியுங்களா? ஒரு நொடி துணிச்சல் இருந்தால் செத்து விடலாம், ஒவ்வொரு நொடியும் துணிச்சல் இருந்தால் ஜெயித்து விடலாம்னு சொன்னானே அந்த மனுஷன். இதை எங்களை கொடுத்தானே நடுவர் அவர்களே.
ஆ.
என்ன தெரியுங்களா? சந்தோஷம் தான் எல்லாமே வாழ்க்கையில. என்ன
ஆஹா ஆஹா
இந்த இசைக்கலைஞர்களுக்கு ஒரு கைதட்டல் கொடுங்க, வாழ்க்கையில சொல்லி கொடுங்கண்ணே, வாழ்க்கையில சொல்லி கொடுங்க.
ஆஹா.
என்னமோ அந்த கால பாட்டெல்லாம் நல்லா இருக்கு, இந்த கால பாட்டெல்லாம் நல்லா இல்லைன்னு வேற சொன்னான்.
என்ன சொன்ன? சொல்லி கொடுங்க. என்ன சொன்ன?
ம் சொல்லி கொடுங்கண்ணே அவங்களுக்கு, இதெல்லாம் நல்லா இருக்குன்னு.
என்ன சொல்லி கொடுக்கக்கூடாது.
ஏண்ணே
இவன் பொண்டாட்டிட்டு அவனை பற்றி சொன்னேன், அதுதான் சண்டைக்கு வருது.
என்ன சொன்னீங்க அப்படி?
அதான் சொல்லி கொடுத்தேன்.
ம் நடுவர் அவர்களே, அந்த காலத்துல பாட்டு நல்லா இருக்குன்னாரு.
ஆ
என்ன பாட்டு? எங்க தாத்தா காலத்துல ஒரு காலத்துல ஒரு பாட்டு போட்டாங்க.
ஆ
என்ன பாட்டு தெரியுங்களா? தியாகராஜர் பாகவதர் காலத்துல பாட்டு.
தியாகராஜ பாகவதரா?
ம் எம்கேடி பாகவதர் காலத்துல பாட்டு.
ஓ ஓ ஆ ஆ
என்ன தெரியுமாண்ணே? என்ன கொஞ்சம் எக்கோ கொடுங்க. மன்மதலீலையை வென்றார் உண்டோ? ஆறு வருஷம் கழிச்சுதான் எங்க அப்பா பிறந்தார்.
ஏன் ஆறு வருஷம் கழிச்சு உங்க அப்பா?
உண்டோ? பாட்டிக்கு ரீச் ஆகல.
ஆ
அதுக்கப்புறம் எங்க அப்பாவுடைய காலம், கண்ணதாசனுடைய காலம்.
ஓஹோ ஆ.
காலங்களில் அவள் வசந்தம், கலைகளிலே அவள் ஓவியம், மாதங்களில் அவள் மார்கழி, மலர்களிலே அவள் மல்லிகை, காலங்களில் அவள் வசந்தம்.
கடைகளிலே அவள் காலங்களில் அவள் வசந்தம்.
என்ன ரெண்டே வருஷத்துல நான் பிறந்தேன்.
ஓஹோ.
உண்மையிலுமே இப்ப மூணு வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு திருமணம் ஆச்சு.
ஆமா.
நீங்க கூட வந்தீங்க, மூணு வேளை நல்லா சாப்பிட்டீங்க, ஒரு ரூபா கூட மை ஒரு ரூபா கூட மை வைக்காம போனீங்க.
ஆமா. இவன்கிட்ட கொடுத்தனை எழுதலையா?
இந்த வேலிக்கு அந்த ஓனானா சாட்சி,
இந்த ஓனாண்டியை நம்பித்தானே ஓடிக்கிட்டு இருக்க வண்டி
வேலையே இருக்கு. நான் கேட்கிற நடுவர் அவர்கள், இப்ப மனைவியை பார்த்து இன்றைய காலத்துல மன்மதலீலையை வென்றார் உண்டோ? தயவு செய்து வீட்டு பக்கம் வராத, திண்ணையிலே படுத்துக்கம்பாங்க.
அப்படிதான் தின்னதான் அவனுக்கெல்லாம் கதி.
இந்த காலத்துல பாட்டுல ஆபாசம் இருக்கு அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னாரே.
ஆ ஆமா.
நான் இத்தனை ஆண்கள் பெண்கள் என் அன்பிற்குரிய சகோதரிகள் உட்கார்ந்து இருக்காங்க.
ஆ
இப்போ ஒரே ஒரு காதல் பாட்டு தானே, கணவன் மனைவி பார்த்து பாடுற பாட்டு தான்.
ஆ
ஒரு வார்த்தை ஆபாசம் இருக்குன்னு சொல்லுங்க, இனிமேல் இந்த மேடையில இந்த காலத்துக்காக நான் பேசலன்னு இருக்குன்னு.
ஆபாசம் இல்லாத பாடலாம்
ஒரே ஒரு பாட்டு குடும்பத்தோட கேட்கக்கூடிய ஒரு அருமையான பாட்டுன்னு.
ஆ ஆமா.
தேவர் மகன் ஒரு படம் வந்துச்சா? வாலி அவர்கள் எழுதின ஒரு அற்புதமான வரினே.
ஆ
இந்த பக்கம் கமலஹாசன், அந்த பக்கம் ஜானகி அம்மா, ரெண்டு பேர் சேர்ந்து பாடுவாங்க. சத்தியமா சொல்றேன், இதுல ஒரு வார்த்தையாவது ஆபாசம் இருக்கான்னு கேட்டு பாருங்க. கொடுங்கண்ணே. கொடியிலே ஊஞ்சல் போட மானேவா,
நல்ல ஒரு கைத்தட்டல் கொடுங்க.
நல்லா இருக்காண்ணே. அண்ணே, நான் ஒரு ரெண்டே செய்தி, என்ன நேரத்தின் அருமை கருதி குறித்த நேரத்தில் நிகழ்ச்சியை முடிக்கணும். அதனால ஒரு ரெண்டே ரெண்டு செய்தி மக்கள் அனுமதியோட உங்கள் அனுமதியோட சொல்றேன்.
வருண பகவான வேற வசைபாட நினைக்கிறார்.
நல்லா கொடுப்பேன் அண்ணே.
அஹ்.
வருண.